மூன்றாவது செய்தியாக நம்ம எடுத்திருக்கிறது என்னென்னா சார், ஒரு இறைச்சி கடை நடத்தக்கூடியவங்க. இறைச்சி கடையை வந்து பார்த்தோம்னா நிறைய அந்த ஸ்கிராப் ஐட்டம்ஸ், அதாவது அந்த மீதமுள்ள இறைச்சி இருக்கும், அதை தூக்கி போடக்கூடியதாக இருக்கும். அதை வந்து ஒரு டெசிக்னேட்டட் ஏரியான்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு ஏரியாவே அவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் கடந்து வந்து கோவில் அருகே இருக்கக்கூடிய அந்த தேரை நிறுத்தி வச்சுருப்பாங்க வீதியில். அந்த தேருக்கு பக்கத்தில் தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா கோவையில் நடந்திருக்கு. கோட்டை ஈஸ்வரன் கோவில் பக்கத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அயாஸ் அப்படிங்கக்கூடியவர், அவருடைய கடை வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்குது. அவருடைய சகோதரர் தான் அந்த கடையை வச்சிருக்காரு. இவர் தான் இந்த இறைச்சியை வந்து கொண்டு வந்து அந்த கோவில் பக்கத்தில் போட்டுட்டு போயிருக்காரு. இது காவல்துறைக்கு புகார் அளிக்கப்பட்டு இப்போது அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன செய்தியை ஆன்லைன் மேகசினில் நான் படித்து பார்த்தேன். அதில் என்ன போட்டிருக்குன்னா, ராஜா தெருவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயிலுடைய தேரின் கீழே இந்த மாமிச கழிவுகள் கொட்டப்பட்டன. ராஜா தெருவில் வந்து பஜார் தெரு, அங்கே மூ நாலஞ்சு கோயில் இருக்கு. நீங்கள் சொன்ன கோயில் இருக்கு. அதே போல் கோணியம்மன் புதூர் என்று koniamman kovil இருக்கிறது. பல கோயில்கள் உள்ள ஒரு பகுதி அது. அப்போ இது எந்த கோயிலுக்கு சொந்தமான தேர் என்று பார்த்தபோது கோணியம்மன் தேருக்கு கீழே இந்த மாமிச கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கின்றன. இது எனக்கு அடுத்த ஒரு தகவல். இப்போ ரெண்டாவது பாருங்க, அந்த கழிவுகள் அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு மாமிச கடையிலிருந்து கொண்டு வந்து இவர் கொட்டியிருக்கார், அவருடைய அண்ணன் கடையிலேருந்து. தினசரி எப்படி கொட்டுறாரா? இல்லை, தினசரி நார்மலி வந்து இந்த மாதிரி இறைச்சி கடையிலலாம் வந்து ஒரு கார்பேஜ் பேக் இருக்கும், தனியாக வந்து அந்த கார்பரேஷன்லேயோ அல்லது அந்த முனிசிபாலிட்டிலேயோ அதுக்கான ஏற்பாடு இருக்கும். ஹோட்டலில் எல்லாத்தையும் இந்த மாதிரி இருக்கும், தனியாக வாங்கி போயிடுவாங்க. பர்பஸாக அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு வந்து இங்கேயே கொட்டிட்டு போயிருக்கார். இது ரெண்டு கேள்வி. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவை என்று சொல்கிறோம், கோயம்புத்தூர் என்று சொல்கிறோம். அதனுடைய உண்மையான பெயரே கோணியம்மன் புதூர். எப்படி மும்பை வந்து மும்பை அம்மன் பெயரால் வந்ததோ, காளிகாட் என்ற பெயரினால் கல்கத்தா வந்ததோ, காளிகாட் தான் உண்மையான பெயர். அதே போல கோணியம்மன் ஆலயத்தை சுற்றி அமைந்த ஊராகியால் கோணியம்மன் புதூர் என்று அழைக்க அழைக்கப்பட்ட ஊர் நாளடைவில் கோயம்புத்தூர் என்றாகி இப்போ கோவை என்று மாறியிருக்கிறது. அப்ப அந்த ஊருடைய மத்தியில் இருக்கக்கூடிய தெய்வம், காவல் தெய்வம், அதனுடைய தேரின் கீழே இதை கொட்டியிருக்கிறார். இதை நம்ம கவனிக்கணும். அப்ப அவனுடைய நோக்கம் ரொம்ப சிம்பிள். இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, எப்ப கொட்டியிருக்காரு? தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே, டைமிங் ஆஃப் the incident. அப்ப எதனால கொட்டியிருக்காரு? இந்த இடத்துல இந்த மாதிரி கொண்டு வந்து கொட்டின பிறகு ஒரு பெரிய மதக்கலவரமும் மோதலும் ஏற்பட வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இதை செஞ்சிருக்கார். அப்ப இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இதே போல பல முறை பல கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, இதே போல மாமிச கோயில் கொட்டப்பட்டிருக்கின்றன, முட்டை வீசப்பட்டு இதெல்லாம் நடந்திருக்கு, நீலகிரியில் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த டைம் பாருங்க, இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அப்ப நடந்த இந்த லோக்சபா தேர்தல் முடிந்த உடனேயே அங்கே கோயம்புத்தூர்ல இருந்த இது போலீஸ் ஸ்டேஷன் தாக்கப்படுகிறது. முதல்ல எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தாக்கப்படுகிறது. அப்புறம் என்னாச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு தொண்ணூற்றி ரெண்டுல பெரிய பாம் பிளாஸ்ட் நடக்கிறது. அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த டைமிங் ஆஃப் the incident பாருங்க. காஷ்மீரில் ரியாசி என்ற பகுதியில் அந்த மோடி பதவி ஏற்கக்கூடிய அன்றைக்கு வந்து பாகிஸ்தான் பயிற்சி பெற்ற ஜிகாதிகள், பயங்கரவாதிகள் வந்து அந்த ஒரு சிவ குஹா அந்த போயிட்டு வர வரக்கூடிய அந்த பஸ்ஸை டிரைவரை போய் அடித்து ஒரு நிலை தடுமாறி பள்ளத்தை வந்து பத்து பேர் இறந்து போயிட்டாங்க.
துப்பாக்கிச்சூடு பில்கிரிமேஜ் போயிட்டு வராங்க யாத்ரீகர்கள் மீத.
அப்போ இவங்க நோக்கம் என்ன? தேர்தல் முடிந்த உடனே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். அந்த தேர்தல் ரிசல்ட் அவங்களால தாங்கிக்க முடியல. இவங்கெல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க, இப்படியே மோடி கவுந்துருவாரு, நம்மளுடைய கை ஓங்கும். அது நடக்கலை என்ற உடனே ஒரு வெறி, ஒரு ஆத்திரம், அந்த பதபதைப்பில் இதே போல ரியாக்ஷன் இது நடந்திருக்கிறது. ஆகவே இது நம்ம கவனிக்கணும். நம்ம தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடி மூன்று வந்து கொஞ்சம் மைல்டாக இருப்பார் என்று பல பேர் இப்பயே நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறது இல்லையா, இரநூத்தி நாற்பது தானே இருக்குது, அப்புறம் கூட்டணி கட்சிகள் தயவு என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக பயங்கரவாதத்துக்கு எந்த வகையிலும் காம்ப்ரமைஸே மோடி செய்ய மாட்டார். ஜிகாதிகள் நசுக்கப்படுவார்கள். இப்போ பாருங்க, அந்த ரியாசி காஷ்மீருக்கு ட்ரோன் மூலம் போய் தேடுதல் வேட்டை நடத்தியாச்சு, என்ஐஏ போயாச்சு. என்ஐஏ போயாச்சுன்னு என்னன்னு தெரியும் உங்களுக்கு, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும். ஆகவே எங்கு யார் என்ன செய்தாலும் இது வந்து தடுக்கப்படும். அந்த எண்ணம் வந்து யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்னொன்று, கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு பொதுமக்கள் மத்தியில் எழுச்சி வரணும். உங்களுடைய கோயம்புத்தூருடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கோணியம்மன் புதூருடைய தேரை அவமானப்படுத்தியிருக்கிறார். இது எப்போ அவங்களுக்கு புரியும்னா, அவங்களுக்கு அவங்களுடைய பாஷையில் சொன்னாதான் புரியும். coimbatore கலவரம் நடந்த பிறகு, அதன் பிறகு எப்பொழுது முஸ்லீம்களாம் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. எப்போ கேட்டாங்கன்னா, அங்கே பாருங்கள், ஷோபா கார்மெண்ட்ஸ் நினைக்கிறேன், கரெக்டாக இப்போ ஞாபகம் வரல, அந்த கடை வீதியில் இருந்த பெரிய ஒரு முஸ்லீம் கடை, ஹிந்து பேரெல்லாம் ஒளிஞ்சிருப்பாங்க இல்லையா, ஹிந்துக்கள்லாம் சேர்ந்து முடிவு செய்து முஸ்லீம் கடைகளை புறக்கணிப்போம் என்று செய்து பெரிய ஒரு பாய்காட் த ட்ரேட் என்று பண்ண பிறகு கடைசியில் வேறு வழி இல்லாமல் நாங்கள் இனிமேல் பயங்கரவாத செயலில் ஈடுபட மாட்டோம், பயங்கரவாதிக்கு துணை போக மாட்டோம் என்று சொல்லி எல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டு வணிகர் சங்கம்லாம் சேர்ந்து பேசின பிறகுதான், அதன் பிறகுதான் வந்து நிலைமை சரியாச்சு. ஆகவே அங்கே கோவை ஹிந்துக்கள் தங்களுடைய ஹிந்து ஒற்றுமை என்கின்ற வலிமையை உணர்த்த செய்ய வேண்டும். அவங்களுக்கு அந்த பங்கு இருக்கின்றது. நல்ல ஒரு விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். இந்த செய்தி சொன்னதற்கு நன்றி.